ஹலோ எவ்ரிவன், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? தேன் அப்படின்னு சொன்னாலே பல சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவாக தான் பார்க்குறாங்க. அந்த வகையில் இந்த தேனோட நெல்லிக்கனியை ஊற வைத்து சாப்பிடும்போது என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தேனில் ஊற வைத்த நெல்லிக்கனியை சாப்பிட்றதால நம்முடைய கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கல்லீரல்ல தேங்கக்கூடிய தேவையற்ற கற்கள் இருக்கும் இல்லையா, அந்த கற்களும் வந்து இல்லாமல் போய்ட்டு உங்களுடைய கல்லீரல் எப்போதுமே வந்து சுத்தமாகவும் இருக்கும். சுவாச சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நெல்லிக்கனியை தேனில் ஊற வைத்து சாப்பிடும் போது சுவாச சம்பந்தமான நோய்களும் வந்து அவங்களுக்கு வராமல் இருக்கும். இது மட்டும் இல்லாம அந்த நெல்லிக்கனி இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்கனியோட இஞ்சி சாறு கலந்து நம்ம சாப்பிட்டு வருவோமாக இருந்தா நம்ம உடல்ல தேங்கக்கூடிய தேவையில்லாத சளிகளும் வந்து கரைந்து போயிடுமா. மாதவிடாய் காலங்கள்ல பல நச்சு தொற்றுக்கள் வந்து உடல்ல சேரும் இல்லையா, அந்த சமயங்கள்ல இந்த நெல்லிக்கனியை, அதாவது தேனில ஊற வைத்த நெல்லிக்கனியை சாப்பிட்டு கொண்டு வரதால அவங்களுக்கான நச்சு தொற்றுல இருந்து அவங்க பாதிப்பை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே காய்ஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறந்துடாம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க.